வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. வெறும் ரெண்டே வார்த்தை தான். அது என்னன்னு தெரிஞ்சுக்க ரெடியா? நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாத சில பேர், சில விஷயங்கள், இதையெல்லாம் மாத்தணும்னு ட்ரை பண்ணி எப்போவாது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க, நம்ம கையில இல்லாத விஷயங்களுக்காக எவ்வளவு நேரத்தையும் சக்தியையும் நாம வேஸ்ட் பண்றோம் இல்லையா?
இந்த லெட் தெம் தியரி ஏதோ பெரிய ரிசர்ச்ல இருந்து வரல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான நம்ம எல்லாரோடைய வாழ்க்கையிலே நடக்கிற மாதிரி ஒரு குடும்பச் சூழல்ல இருந்து தான் இது உருவாச்சு. வாங்க, அந்த கதை என்னன்னு கேட்போம். இந்த கதையை சொல்றவங்க மெல் ராபின்ஸ். அவங்க பையன் ஓக்லியோட ஸ்கூல் ஃபங்க்ஷன், அதாவது ஜூனியர் ப்ராம் அன்னைக்கு நடந்த சம்பவம் இது. அந்த பார்ட்டிக்கு முன்னாடி போட்டோ எடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ மெல் ராபின்ஸ் ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்க எரிச்சல் அடைஞ்ச விஷயமெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சில்லறத்தனமா இருக்கும். ஏன் மத்த பேரண்ட்ஸ்லாம் ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு வரல, ச்சே இந்த நேரத்துல பார்த்து ஏன் மழை பெய்யுது, இப்படி நாம எதிர்பார்க்கிற மாதிரி இந்த உலகம் இருக்கணும்னு நினைச்சா நமக்கு எப்படி ஏமாற்றம் வருங்கிறதுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். எல்லாத்துக்கும் மேல அவங்களோட பொறுமைய மொத்தமா சோதிச்ச ஒரு விஷயம் நடந்தது. அந்த பசங்க ப்ராம் டின்னருக்கு ஏதாச்சும் ஒரு ஃபேன்சியான ரெஸ்டாரண்ட்டுக்கு போவாங்கன்னு பார்த்தா ஒரு சாதாரண டாக்கோ கடைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்போதான் மெல் ராபின்ஸோட பொண்ணு கெண்டல் அந்த மேஜிக் வார்த்தைகளை சொல்றாங்க. அம்மா, இது ஓக்லியோட ப்ராம், உங்களோடது இல்ல. அவங்களுக்கு டாக்கோ சாப்பிடணும்னு ஆசையா இருந்தா அவங்கள சாப்பிட விடுங்க. அந்த அவங்கள விடுங்க, அதாவது லெட் தெம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட அடுத்த செகண்ட் அவங்க மனசுல இருந்த அத்தனை கோபமோ விரக்தியனோ அப்படியே காத்துல கரைஞ்சு போன மாதிரி இருந்துச்சுன்னு மெல் சொல்றாங்க.
சரி, அந்த கதையில இருந்து இப்ப நாம இந்த தியரிக்கு வருவோம். இந்த லெட் தெம் தியரினா அப்படின்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த தியரி ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த யாராவது செய்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க, லெட் தெம், அதாவது பரவாயில்ல, அவங்கள செய்ய விடுங்க, அவ்வளவுதான். இந்த ஒரு எண்ணம் போதும், உங்க மனசுல இருக்கிற விரக்தியும் ஏமாற்றமும் குறையறத நீங்களே பாப்பீங்க. லெட் தெம் அப்படிங்கிறது let it go மாதிரி தான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. போகட்டும் விடுன்னு சொல்லும்போது நாம தோத்துட்ட மாதிரி, நம்ம கையாலாகாத மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனா அவங்கள செய்ய விடுங்கன்னு சொல்றது அப்படி இல்ல. அது ஒரு பவர்ஃபுல்லான முடிவு. அடுத்தவங்க நம்மள மிதிக்கட்டும்னு விடுறதில்ல இது. நாம அந்த பிரச்சனையை விட உயரமா போறோம்னு அர்த்தம். இந்த தியரியை ரெண்டே ஸ்டெப்ல நாம பயன்படுத்தலாம். ஸ்டெப் 1, நம்மால மாத்த முடியாத ஒரு விஷயத்தை பார்க்கும்போது லெட் தெம் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நம்மள விடுவிச்சுக்கணும். ஸ்டெப் 2, அடுத்து சரி இப்ப நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு நம்ம கண்ட்ரோல்ல என்ன இருக்கோ அதுல நம்ம முழு கவனத்தையும் திருப்பணும். சரி, தியரி எல்லாம் ஓகே. இது நிஜ வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்றது? வாங்க சில உதாரணங்களோட பார்க்கலாம். அப்போதான் இது எவ்ளோ பவர்ஃபுல்னு உங்களுக்கு புரியும்.
நிறைய குடும்பங்கள்ல இது நடக்கும். தேவையில்லாத வதந்திகள், ஒருத்தர ஒருத்தர் குறை சொல்றதுன்னு ஒரு டிராமா போயிட்டே இருக்கும். அதுல உங்களையும் இழுக்க பாப்பாங்க. அப்போ நமக்கு ரொம்பவே மன உளைச்சலா இருக்கும் இல்லையா?
அந்த மாதிரி நேரத்துல இந்த லெட் தெம் தியரியை யூஸ் பண்ணுங்க. மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, அவங்க சண்டை போடட்டும், அவங்க பேசட்டும், நான் இந்த வதந்தியில பங்கெடுக்க போறதில்ல. இப்படி ஒரு எல்லையை நீங்க வகுக்கும்போது உங்க மன அமைதியை நீங்களே காப்பாத்திக்கிறீங்க.
இன்னொரு உதாரணம். நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க. ஆனா உங்க மாமியாரோ இல்ல வேற யாரோ ஒரு நெருங்கிய உறவினரோ அதை பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. கண்டிப்பா அது நம்மள காயப்படுத்தும், எரிச்சல் ஊட்டும். இங்கேயும் அதே தியரி தான். அவங்க அவங்க கருத்து சொல்லட்டும், அது அவங்களோட பார்வை. அதுக்காக நான் என் கனவையோ என் முடிவையோ மாத்திக்க போறதில்ல, நான் நானாகவே இருப்பேன். இப்படி நினைக்கும்போது அவங்க கருத்துல இருந்து நீங்க உங்களை விடுவிச்சுக்கிறீங்க. உங்க தன்னம்பிக்கையோட உங்க வழியில நீங்க பயணிக்கலாம். நம்மள சிலர் இருப்போம், எப்பவுமே அடுத்தவங்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஃபிக்சர் மாதிரி. மத்தவங்கள பாத்துக்கிட்டாதான் நமக்கே ஒரு மதிப்பு இருக்கிற மாதிரி உணர்வோம். ஆனா இது ரொம்ப சோர்வடைய வைக்கிற ஒரு விஷயம் இல்லையா? இங்கதான் இந்த தியரியோட உண்மையான பவரே இருக்கு. அவங்க அவங்க சந்தோஷத்துக்கு அவங்களே தான் பொறுப்பு. நான் எனக்கு என்ன தேவைங்கிறதுல கவனம் செலுத்த போறேன். இப்படி சொல்லும்போது உங்க சக்தியை நீங்க உங்களுக்காக திருப்பிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தியரி மத்தவங்கள பத்தினது இல்ல, இது உங்களை பத்தினது. உங்க சக்திய உங்களுக்கே திருப்பி கொடுக்கறது.
ஆக இந்த சின்ன தியரியை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறதுனால கிடைக்க போற பெரிய நன்மைகள் என்னென்னு இப்ப சுருக்கமா பார்க்கலாம். லெட் தெம்னு சொல்றதால உங்க நேரத்தை நீங்க மீட்டெடுக்கிறீங்க, உங்க ஆற்றலை மீட்டெடுக்கிறீங்க, உங்களால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களுக்கு உங்க சக்தியை கொடுக்கறத நிறுத்துறீங்க, மத்தவங்களோட குழப்பங்கள்ல இருந்து உங்களை விடுவிச்சுக்கிறீங்க, எல்லாத்தையும் விட முக்கியமா விஷயங்களை ஏற்கறதுல ஒரு அமைதியை கண்டுபிடிக்கிறீங்க.
எப்பவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல மூணே மூணு விஷயம்தான் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க என்ன செய்றீங்க, உங்க உணர்ச்சிகளை நீங்க எப்படி கையாளுறீங்க. உங்க உண்மையான சக்தி இங்க தான் இருக்கு.
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். மத்தவங்களையும் மத்த விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சு நீங்க இவ்ளோ நாளா வீணடிச்ச அத்தனை சக்தியும் உங்களுக்கு திரும்ப கிடைச்சா அதை வச்சு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க.